கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் மத்தேயு ஆறாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நீயோ தர்மம் செய்யும் பொழுது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவதென்று தேவன் நம்மை பார்த்து சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அநேகர் உதவி செய்கிறவங்களா இருக்கிறாங்க இல்லையா? வேதம் சொல்வதும் அதுதான். உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கின்ற பொழுது நீ செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இருந்தால் அது பாவம் என்று. சரி, இன்றைக்கு அநேகர் எப்படி உதவி செய்கிறாங்க தெரியுமா? தான் செய்கிற உதவியை போட்டோ எடுக்கிறது, செல்ஃபிஸ் எடுக்கிறது, வீடியோஸ் எடுக்கிறது, மேகசைன்ல போடுறது, விளம்பரம் போடுறது. இப்படி செய்தால் அது அந்தரங்கமா செய்கிறதா, இல்ல மற்ற நம்ம மற்றவர்கள் நம்மை பார்த்து ஆச்சரியப்பட வேண்டும் என்று செய்வதா? என்ன அன்புக்குரியவர்களே, தேவன் சொல்லுகின்றார், உன்னுடைய வலது கை கொடுப்பதை இடது கையே தெரியாதிருக்கத்தக்க அளவிற்கு அந்தரங்கமா நீ கொடுக்கணும்னு. நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னா எந்த நிலைமையில செய்யணும்? அவர்கள் அதனை பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஒரு சந்தோஷத்தை சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க நன்மை நல்லா இருப்பீங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, ரொம்ப நன்றி, இப்படி சில பேர் வாழ்த்துவாங்க. அது கேட்ட வார்த்தைகளினாலேயே நம்முடைய இருதயம் நிறைந்தது போல இருக்கும் இல்லையா? நம்ம ஒருவருக்கு உதவி செய்கின்ற பொழுது அவர்கள் அதனால் பெறுகின்ற சந்தோஷத்தை பார்த்தே நம்முடைய உள்ளம் நிறையும். அதுவே நமக்கு மிகுந்த ஆசீர்வாதம். ஆனால் இன்றைக்கு நமக்கு அந்த விருப்பம் இல்லை. நம்ம ஒரு உணவு வாங்கி கொடுத்தாலோ, பொருள் வாங்கி கொடுத்தாலோ, உடைகள் வாங்கி கொடுத்தாலோ, பண உதவிகள் செய்தாலோ, நம்ம இன்னைக்கு விளம்பரமா ஸ்டேட்டஸ் போடுறது, வீடியோஸ் போடுறது, ஸ்டோரிஸ் போடுறது, இதை மற்றவங்க பார்த்த உடனே ஆஹ் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாங்க இப்படி சொல்றாங்க இல்ல. இது ஆசீர்வாதத்தை அவங்க சொன்னாலும் அப்ரிஷியேட் பண்ணாலும் நம்ம என்ன பண்றோம்? அதை விளம்பரப்படுத்துறோம். இதை தேவன் விரும்பவில்லை. நம்முடைய கிரியைகளிலே இப்பேற்பட்ட ஒரு கிரியை நாம் வெளிப்படுத்தக்கூடாது என்று வேதம் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. ஆகையினால் கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களை, நீங்கள் ஒருவருக்கு ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், ஒரு உடை வாங்கி கொடுக்கலாம், ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவி பண்ணலாம். எதை பண்ணாலும் மனுஷன் பார்க்கணும்னு பண்ணாம தேவன் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்கு பயந்து உதாரத்துவமாய் உண்மையாய் அன்பாய் அந்த உதவியை நீங்க செய்யுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே அதற்கேற்ற பலனை மிகுந்ததாக திருப்பி கொடுப்பார். சரியா? ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்தது நிச்சயமாகவே அவர் அவனுக்கு திரும்ப கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏழைகளுக்கு இறங்குகின்ற பொழுது, மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது கர்த்தருடைய பார்வையில் தெரியும்படியாய் அதனை நீங்கள் செய்யுங்கள். மனுஷர்களுக்கு தூரமாய் இருந்து காரியங்களை நிறைவேற்றுங்கள். கர்த்தர் உங்களை அதன் மூலம் நிச்சயமாகவே வழி நடத்துவார். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, தான தர்மம் செய்கிறதை நீர் விரும்புகின்றவர். ஏழைகளுக்கு கை கொடுப்பதை நீர் நிச்சயமாகவே ஆதரிக்கின்ற தெய்வம். ஆனால் இன்றைக்கு இந்த உலகம் போகின்ற போக்கிலே அநேக ஜனங்கள் அதனை விளம்பரமாக தற்பெருமைக்காக தன் புகழுக்காக அதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பா, நாங்கள் அப்படியாக இருந்தால் தேவன் எங்கள் பிழைகளையும் மன்னித்து நாங்கள் இனிமேல் இப்பேற்பட்ட பாவங்களுக்கு எங்களை இடம் கொடாதபடிக்கு தயவாக தாழ்மையாக எங்களுக்கு தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை மன உத்தமத்தோடு உதாரத்தோடு கர்த்தருக்கு உண்மையோடு கூட அதனை செய்வதற்கு தேவன் எங்களுக்கு ஞானத்தையும் பலனையும் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.